இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் ஆண்டவர் உங்களுக்கு தருகிற வார்த்தை ஏசாயா அதிகாரம் நாற்பத்தி ஒன்று வசனம் பத்து. திகையாதே, நான் உன் தேவன், நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன். பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில உங்களோடு கூட ஆண்டவர் இந்த வசனத்தின் மூலமாக பேச போகிறார். பிரியமானவர்களே, ஒரு சாட்சியை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். எங்களது ஆலயத்துக்கு வருகிற சகோதரியுடைய மகன் திடீரென ஏதோ ப்ராஜெக்ட் செய்யும்போது இந்த ஸ்டாப்லர் பின் வந்து அவனுடைய விரலுக்குள்ளாக அந்த நெயில் பகுதியில் உள்ளே போனதுனால அது நிமித்தம் அந்த பையன் ரொம்ப பெயினோடு காணப்பட்டான். ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் அது க்ளீன் பண்ணி அது ஓவர் பெயின் ஆகி அந்த ரொம்ப புண்ணாகி அந்த நெயிலே ரிமூவ் பண்ணணும் அப்படின்னு டாக்டர் சொல்லுகிற அளவிற்கு அந்த பையனுக்கு ரொம்ப அது பிரச்சனையாயிடுச்சு. பிரியமானவர்களே, ஹாஸ்பிட்டலுக்கு போவாங்க, ட்ரெஸ்ஸிங் பண்ணுவாங்க. கடைசியாக டாக்டர் இல்லை அதை அந்த நெயிலை ரிமூவ் பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்ட உடனே அந்த சகோதரியால் தா வேதனையை தாங்கி கொள்ள முடியலை. ஆண்டவருடைய சமூகத்தில் ஒரு நாள் ஹாஸ்பிட்டலுக்கு போன அவங்க தன்னுடைய மகனை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்து அந்த கட்டு எல்லாம் ரிமூவ் பண்ணிட்டு அவங்களே தேவ சமூகத்து அழுது ஜெபித்தார்களாம். ஆண்டவரே, இந்த நெயில் ரிமூவ் பண்ணக்கூடாது, அற்புதத்தை செய்யுங்க, அதிசயத்தை செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு தேவ சமூகத்தில் கண்ணீரோடு ஜெபித்தார்களாம். பிரியமானவர்களே, அடுத்த நாள் ஹாஸ்பிட்டலுக்கு போகும்போது டாக்டர் சொன்னாங்களாம், நெயிலாம் ரிமூவ் பண்ண வேண்டாம், எல்லாம் நார்மலாக இருக்குது அப்படின்னு சொல்லி நார்மலாக மெடிசன் மட்டும் போட்டு கொடுத்து வீட்டுக்கு அனுப்பிட்டாங்களாம். அந்த பையனுடைய ஃபிங்கரை இப்போ பார்க்கும்போது ஒரு ப்ராப்ளம் இல்லை, எல்லாமே நார்மலாக இருந்தது. பிரியமானவர்களே, திகைத்து போகிறோம். சில பிரச்சனைகள், சில சூழ்நிலைகள், சில சம்பவங்கள் நம்ம லைஃப்பை நமக்குள்ளாக இருக்கிற விசுவாசத்தையே குழப்பி விடுகிற அளவிற்கு நம்ம திகைத்து போகிறோம். கர்த்தர் சொல்லுகிறார், திகையாதே, நான் உன் தேவன், நான் உன்னை பலப்படுத்துவேன், உனக்கு சகாயம் பண்ணுவேன். இந்த காலை வேளையில கர்த்தருடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டு இருக்கிறீங்க, திகையாதிருங்க, கர்த்தர் கூட இருக்கிறார். எந்த காரியத்தை குறித்து பயந்து போய் திகைத்து கொண்டு கலங்கி கொண்டு இருக்கிறீங்களோ, கர்த்தர் சொல்லுகிறார், திகையாதே, நான் உன் தேவன், நான் உன்னை பலப்படுத்துவேன், உனக்கு சகாயம் செய்வேன் அப்படின்னு கர்த்தர் சொல்லுகிறார். ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த காலை வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் தந்த நல்ல வார்த்தைக்காக நன்றி அப்பா. திகையாதே, நான் உன் தேவன், நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன் என்று சொல்லியிருக்கிறீரே. தேவ பிள்ளைகளை ஆசீர்வதிங்க, குடும்பங்களை ஆசீர்வதிங்க. எந்த காரியத்தை குறித்து திகைத்து கொண்டிருக்கிறார்களோ அந்த காரியத்துல கர்த்தர் அற்புதத்தை செய்வீராக. நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் செய்வேன் என்று சொல்லியிருக்கிறீரே. கர்த்தர் கூட இருந்து ஆச்சரியமாய் அதிசயமாய் நடத்துகிறபடியினால ஸ்தோத்திரம். இந்த நாள் முழுவதும் உங்க கரம் தாங்கி நடத்தட்டும். தேவ பிள்ளைகளை ஆசீர்வதிங்க, குடும்பங்களை ஆசீர்வதிங்க, செய்கிற வேலைகள், வருமானங்கள், தொழில்களை ஆசீர்வதிங்க. கையின் பிரயாசங்களை கர்த்தர் ஆசீர்வதிக்கிறபடியினால ஸ்தோத்திரம். பலவீனத்தோடு இருக்கிற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம்.
கர்த்தர் அற்புதத்தை செய்கிறபடியினால ஸ்தோத்திரம். தொழில்களை செய்து கொண்டிருக்கிறாங்கப்பா. சின்ன தொழிலாக இருந்தாலும் எவ்வளோ பெரிய பிஸ்னஸை செய்தாலும் அதில் நன்மைகள் ஆசீர்வாதங்களை கர்த்தர் கட்டளையிடுகிறபடியினால ஸ்தோத்திரம். குழந்தைக்காக ஜெபித்து கொண்டிருக்கிறாங்கப்பா. நீர் அற்புதத்தை செய்ய வேண்டும், நீர் அதிசயத்தை செய்ய வேண்டும். உம்மால் ஆகாத காரியம் ஒன்றுமில்லை. கர்த்தர் அற்புதத்தை செய்கிறபடியினால ஸ்தோத்திரம். கடன் பாரங்கள் மாறட்டும், நெருக்கங்கள் பிரச்சனைகள் மாறட்டும், குடும்பங்களை சமாதானம் உண்டாகட்டும். அரசாங்க தேர்வு எழுதி ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறாங்கப்பா. நல்ல ஒரு கவர்மெண்ட் ஜாப் வேண்டும் என்று சொல்லி ஜெபித்து கொண்டிருக்கிறாங்கப்பா. நீர் அற்புதத்தை செய்கிறபடியினால ஸ்தோத்திரம். இந்த நாள் முழுவதும் உங்க கரம் தாங்கி நடத்தட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவன் உள்ள நல்ல தகப்பனே, ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களோடு பேசியிருக்கிறார். திகையாதே, கலங்காதே, நான் கூட இருக்கிறேன்னு கர்த்தர் சொல்லுகிறார். உங்களுக்காக, உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். நீங்களும் எங்களுக்காக, எங்களுடைய ஊழியங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். டிவோஷன் மூலமாய் உங்களோடு ஆண்டவர் பேசுகிறதை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வார்த்தை அநேகருக்கு பிரயோஜனமாக இருக்குமே என்றால் அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. God bless you.